விளையாடி கொண்டிருந்த போது மெல்லிசாக தப்பு செய்து விட்டது மகள் வாண்டு. அவ்வளவுதான், வந்ததே பார் கோபம் அம்மாவுக்கு. தர தரவென்று இழுத்து கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வந்து மெல்லிசான குச்சியால் அடி என அடித்துக் கொண்டிருந்தாள் அந்த அம்மா. அடி வாங்கிய அந்த குழந்தை வாங்கி கொண்டிருந்த ஒவ்வொரு அடிக்கும் அலறி அடித்தபடி ஓடி ஓடி போய் அடி கொடுத்து கொண்டிருந்த தன் அம்மாவின் கால்களையே கட்டி பிடித்து கதறி அழ, ஒரு கட்டத்தில் தன் கால்களை கட்டி கதறி அழுது கொண்டிருந்த அந்த குழந்தையை பலத்த அடி கொடுத்த அந்த அம்மாவும் கட்டி பிடித்துக் கொண்டு பலமாக அழ ஆரம்பிக்க ஆண்டவர் சிரித்தார். சூப்பர்ல திரும்ப கேட்போமா? தெருவிலே விளையாடி கொண்டிருந்த போது மெல்லிசாக தப்பு செய்து விட்டாள் மகள் வாண்டு. அவ்வளவுதான், வந்ததே பார் கோபம் அம்மாவுக்கு. தர தரவென்று இழுத்து கொண்டு வீட்டுக்குள் வந்து மெல்லிசான குச்சியால் அடி அடி என அடித்து துவைக்க வாங்கிய அடியிலே அந்த குழந்தை வாங்கி கொண்டிருந்த ஒவ்வொரு அடிக்கும் அலறி அடித்தபடி ஓடி ஓடி போய் அடி கொடுத்து கொண்டிருந்த தன் அம்மாவின் கால்களையே கட்டி பிடித்து கதறி அழுது கொண்டிருக்க, ஒரு கட்டத்தில் தன் கால்களையே கட்டி அழுது கொண்டிருந்த அந்த குழந்தையை பலத்த அடி கொடுத்த அந்த அம்மாவும் கட்டி பிடித்துக் கொண்டு பலமாக அழ ஆரம்பிக்க ஆண்டவர் சிரித்தார். அடியும் விழும், அரவணைப்பும் வரும். அதுதான் அன்னை மடி, அன்னையினுடைய அடி, ஆண்டவனுடைய அதிமிதி. அது சரி, கோழி மிதித்து குஞ்சு சாகுமோ? என்ன செய்ய, விவரம் தெரிந்த பிறகுதான் தெரிகிறது வாழ்ந்த அந்த வாழ்க்கைதான் சொர்க்கம் என்று. நீ இருக்க ஒரு கருவறை இருந்தது என் வயிற்றில், நான் இருக்க ஒரு இருட்டறை கூடவா இல்லை உன் வீட்டில். இப்படிக்கு முதியோர் இல்லத்திலிருந்து அம்மா, நீ கொடுக்கும் ஒவ்வொரு வலியும் உன்னிடமே வலிய வந்து வாட்டி எடுக்காமல் விடாது. உன்னை அதிகமாக காயப்படுத்தியவர் முன்பு கலங்காமல் புன்னகைக்க கற்றுக்கொள். அதுவே அவர்களை கலங்கடிக்க நீ கொடுக்கும் கலக்கல் தண்டனை. வன்மையான துண்டிப்பு வாலிபத்தின் இயலாமை, மென்மையான கண்டிப்பு வயோதிகத்தின் இயலாமை. இரண்டுமே முக்கியம்தான் மழலைக்கு. கண்டிப்பு என்பது எறும்பு கடிப்பது போல் இருக்க வேண்டுமே தவிர தேள் கொட்டுவது போல் இருக்கக்கூடாது. என்ன நான் சொல்றது?
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். அதோட இன்னைக்கு நம்ம கடவுள்